உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் பாரதி மயில் வாகனம். முதலில் தலைப்புச் செய்திகள். ராஜபக்சர்களின் கோட்டையை கைப்பற்றியது தேசிய மக்கள் சக்தி. வெளியான இறுதி முடிவு. அனுர அலையில் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்த அர்ஜுனா. கடந்த பொது தேர்தலில் சாதனை படைத்த ராஜபக்ஷ குடும்ப உறுப்பினர்களுக்கு அதிர்ச்சி. வடக்கு கிழக்கில் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பின்தள்ளியது தேசிய மக்கள் சக்தி. காலியில் மூன்றரை லட்சம் பேர் வாக்களிப்பில் இருந்து தவிர்ப்பு.
இனி விரிவான செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொது தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகி வரும் நிலையில் அனைத்து கட்சிகளையும் பின்தள்ளி தேசிய மக்கள் சக்தி கட்சி முன்னிலை வகிக்கிறது. இந்த நிலையில் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியினர் இரண்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து எண்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளனர். அந்த மாவட்டத்தில் மொத்தம் ஐந்து ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. மேலும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியினர் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி எழுபது வாக்குகளை ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் பெற்றுக் கொண்டுள்ளதுடன் ஒரு ஆசனத்தை வெற்றி கொண்டுள்ளனர். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினர் இருபத்தி ஆறாயிரத்து இருநூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகளை ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் பெற்றதோடு ஒரு ஆசனத்தை கைப்பற்றியுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி கட்சி பதினெட்டாயிரத்து இருநூற்றி தொன்னூற்றி ஏழு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளதுடன் எந்தவிதமான ஆசனங்களையும் வெற்றி கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் அதிக கூடிய வாக்குகள் மற்றும் ஆசனங்களை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி பெற்றுக் கொண்டிருந்தது. இதன் அடிப்படையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி இரண்டு லட்சத்து எண்பதாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஒரு வாக்குகளையும் ஆறு ஆசனங்களையும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் பெற்றிருந்தது. ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியினர் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றுக் கொண்டதுடன் ஒரு ஆசனத்தையும் பெற்றிருந்தனர். ஆனால் இந்த முறை தேர்தல் முடிவுகள் பெரும் மாற்றத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட அனுர அலை தென்னிலங்கை அரசியல் மட்டுமின்றி தமிழர் தேசிய கட்டமைப்பை தகர்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது வெளியாகிக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் பெறுபேறுகளுக்கு அமைய வடமாகாணத்தில் தேசிய மக்கள் சக்தி ஆதிக்கம் செலுத்தியுள்ளது. தமிழர் தாயகத்தில் பாரம்பரிய தமிழ் கட்சி பிளவுபட்டு பல பிரிவுகளாக களமிறங்கியதால் பெரும் தோல்வியை சந்தித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கு மாறாக கடந்த சில மாதங்களாக பெரும் பேசு பொருளாக இருந்த வைத்தியர் அர்ஜுனா ராமநாதன் மீதான மக்களின் ஆதரவு தமிழ் கட்சிகளுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறுகிய காலத்தில் பிரபலமான வைத்தியர் நாடாளுமன்றம் செல்வதற்கான வாய்ப்புகள் தற்போது ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் வைத்தியர் அர்ஜுனாவுக்கு சாவகச்சேரியில் ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு வாக்குகளும், யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளும், நெடுந்தீவில் அறுநூற்றி ஒரு வாக்குகளும், kilinochchi இல் இரண்டாயிரத்தி தொன்னூற்றி எட்டு வாக்குகளும், மானிப்பாயில் இரண்டாயிரத்து நானூற்றி பதிமூன்று வாக்குகளும், நல்லூரில் இரண்டாயிரத்து இருநூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளும், பருத்தித்துறையில் ஆயிரத்து ஐநூற்றி எழுபத்தி இரண்டு வாக்குகளும், வட்டுக்கோட்டையில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகளையும் பெற்றுள்ளார். அதற்கமைய நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகும் வாய்ப்புள்ளதாகவே சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் அரசாங்கத்தில் அமைச்சு பதவிகளை வகித்தவர்கள் மற்றும் நாடாளுமன்றத்தை பல தடவைகள் பிரதிநிதித்துவம் செய்த தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இந்த முறை மக்களால் ஓய்வு வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் முடிவுகள் எடுத்துரைக்கின்றன. நடைபெற்று முடிந்த பொது தேர்தல்களின் முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி முன்னணி வகிக்கிறது. இந்த நிலையில் பொது தேர்தலில் போட்டியிட்ட ராஜபக்ஷ குடும்ப உறுப்பினரான நிபுண ரணவக்க படுதோல்வியடைந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மாத்தறையில் அதிக வாக்குகளை பெற்றவராக சாதனை படைத்திருந்தார். எனினும் படுதோல்வி அடைந்த நிபுண ரணவக்க இந்த முறை ஆசனத்தை பெற தவறியுள்ளார். தற்போது வெளியான தேர்தல் பெறுபேறுகளுக்கு அமைய கடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற பலர் இந்த முறை படுதோல்வியை அடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கில் கடந்த காலங்களில் பொது தேர்தல்களில் ஆதிக்கம் செலுத்திய இலங்கை தமிழரசுக் கட்சி இந்த முறை தேசிய மக்கள் சக்தியிடம் தோல்வி கண்டுள்ளது. இந்த முறை நடைபெற்ற பொது தேர்தலுக்கான தபால் மூல வாக்கு எண்ணிக்கையின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி கட்சியானது திருகோணமலை மற்றும் யாழ்ப்பாணத்தில் முதலிடம் பெற்று இலங்கை தமிழரசுக் கட்சியை பின்தள்ளியுள்ளது. இம்முறை நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் வடக்கு மற்றும் கிழக்கு உள்ளிட்ட நாட்டின் அனைத்து பாகங்களிலும் தேசிய மக்கள் சக்தி பாரிய வெற்றியை பெற்றுள்ளது. காலி மாவட்டத்தில் இந்த முறை நடைபெற்ற பொதுத் தேர்தலின் போது மூன்றரை லட்சம் பேரளவில் வாக்களிப்பதில் இருந்து தவிர்த்துக் கொண்டுள்ளனர். காலி மாவட்டத்தில் இம்முறை பொதுத் தேர்தலில் ஒன்பது லட்சத்து மூவாயிரத்து நூற்றி அறுபத்தி மூன்று பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். இவர்களில் ஐந்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு பேர் பொதுத் தேர்தலில் வாக்களித்துள்ளனர். இது மொத்த வாக்காளர் எண்ணிக்கையில் அறுபத்தி நான்கு வீதமாகும். அந்த வகையில் இந்த முறை காலி மாவட்டத்தில் மூன்று லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து இருநூற்றி இருபத்தி ஆறு பேர் வாக்களிப்பதில் இருந்தும் தவிர்த்துக் கொண்டுள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக ஒன்பது லட்சத்து மூவாயிரத்து நூற்றி அறுபத்தி மூன்று வாக்காளர்கள் தகுதி பெற்றிருந்தனர். அவர்களில் ஏழு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ஒரு பேர் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களித்திருந்தனர். அது மொத்த வாக்காளர் எண்ணிக்கையில் எண்பது வீதமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்களித்தவர்களில் பதினாறு வீதமானவர்கள் சுமார் ஒன்றரை லட்சம் பேர் இந்த முறை பொது தேர்தலில் வாக்களிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ராஜபக்சர்களின் கோட்டையை கைப்பற்றியது தேசிய மக்கள் சக்தி. வெளியான இறுதி முடிவு. அனுர அலையில் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்த அர்ஜுனா. கடந்த பொது தேர்தலில் சாதனை படைத்த ராஜபக்ஷ குடும்ப உறுப்பினர்களுக்கு அதிர்ச்சி. வடக்கு கிழக்கில் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பின்தள்ளியது தேசிய மக்கள் சக்தி. காலியில் மூன்றரை லட்சம் பேர் வாக்களிப்பில் இருந்து தவிர்ப்பு. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.